Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 29. விஜயின் பிடியில் சிக்கியிருந்த அனாமிகா மரண பீதியில் நின்று கொண்டிருந்தாள். அவள் குரல் வளையில் துப்பாக்கியை வைத்து அழுத்திக் கொண்டிருந்த விஜய், என்னடி நான் இவ்வளோ பேசுறேன் அப்படியே சைலண்டாவே இருக்க, நான் இங்க வந்ததுல உனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்ல அப்படிதானே என்று நக்கலாக கேட்க, இவன் என்ன சைக்கோவா, இப்படி கன் பாயிண்ட்ல நிக்க வச்சு நான் வந்ததுல உனக்கு சந்தோஷமா இல்லையான்னு லூசுத்தனமா கேட்டுக்கிட்டு இருக்கான், யாராவது சாகணும்னு ஆசைப்படுவாங்களா என்ன என்று நினைத்து எரிச்சல் அடைந்த அனாமிகா அப்போதும் அவள் பயம் குறையாமல் இருந்ததால் தன் கையில் இருந்த ஹேர் டிரையரை கீழே போட்டு விட்டாள். அவள் இதயம் பந்தயத்தில் ஓடும் குதிரையை விட வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. தான் அமைதியாக இருந்தால் எங்கே விஜய் கோபத்தில் தன்னை சுட்டு கொன்று விடுவானோ என்று நினைத்து பயந்த அனாமிகா வார்த்தைகள் தடுமாற, நான் உன் கூட சேர்ந்து வாழணும், எப்படியும் உன் கூடவே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன் விஜய், அது உனக்கு தான் புரிய மாட்டேங்குது. உன்னை பார்த்ததுல நிஜமாவே எனக்கு சந்தோஷம்தான், ஆனா நீ தான் என்னை புரிஞ்சுக்காம இப்படி பிஸ்டலை தூக்கிட்டு வந்து என்ன மிரட்டுற, என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியல விஜய் என திக்கி திணறி சொல்ல, அப்போது விஜயை தேடிக்கொண்டு அங்கே ஓடி வந்த தினேஷ் அவன் அனாமிகாவின் கழுத்தில் துப்பாக்கியை வைத்துக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு பயந்து, பாஸ் என்ன பண்றீங்க, அவங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, இந்த விஷயத்துல அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா எல்லாரும் ஈஸியா நீங்க தான் பண்ணிருப்பீங்கன்னு கண்டுபிடிச்சிடுவாங்க என்று பதட்டமான குரலில் சொன்னான். அதில் உடனே சட்டென அனாமிகா திரும்ப அவள் கட்டியிருந்த ஒற்றை துண்டு லூசாகி கலண்டு விழ போனது. அதை கவனித்த விஜய் அங்கே தினேஷ் இருந்ததால் அனாமிகாவை தன் பக்கம் இழுத்து அவளை தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டு, டேய் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு இருக்க டைம்ல கரடி மாதிரி எதுக்குடா வர்ற, ஒழுங்கு மரியாதையா வெளியே ஓடி போயிரு, அப்புறம் உங்க பாய வேண்டிய புல்லட் உன் தலையில பாஞ்சிரும் என்று தனது அடித்தொண்டையிலிருந்து கத்தினான். அனாமிகா இருந்த கோலத்தை அப்போதுதான் கவனித்த தினேஷ், ஐயோ நம்ம ராங் டைம்ல என்ட்ரி கொடுத்துட்டோம் போல என்று நினைத்து உடனே சட்டென்று திரும்பி நின்று கொண்டு, நான் வெளியே போறேன் பாஸ், பட் நீங்க அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன் என்று ஒரே மூச்சில் சொல்லிவிட்டு ஓட்டம் பிடித்து வெளியில் சென்று விட்டான். அவன் சென்ற பிறகு விஜய் அனாமிகாவை தன்னை விட்டு தள்ளிவிட நேராக சென்று ட்ரெஸ்ஸிங் டேபிளின் கண்ணாடியின் மீது விழுந்த அனாமிகா சுதாரித்து அதை பிடித்தபடி நின்று கொண்டாள். ஆனால் ஏற்கனவே லூசாக இருந்த அவளுடைய ஒற்றை துண்டு இப்போது அவன் தள்ளிவிட்டதில் கீழே விழுந்து விட்டது. அவளை மேலும் கீழும் பார்த்த விஜய், என்ன இவ பாடி ஃபுல்லா இப்படி பஞ்சராகி இருக்கு, கழுத்துல இவ்ளோ பெரிய ஹிக்கியா, அத நானா போட்டேன், நைட்டு ஃபுல்லா இவ கூட ஊந்து விளையாடி இருக்கேன் போல, அந்த தைரியத்துலதான் இவ போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில ரிலீஸ் பண்ணிருக்கா போல என்று நினைத்தவன், நேத்து நான் போதையில இருக்கும்போது அரைகுறையா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து என்ன மயக்கிட்ட, இப்போ என்ன கவுக்கலாம்னு பாக்குறியா? அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காதுடி. உன் வலையில இந்த விஜய் என்னைக்கும் விழமாட்டான் என்று கூர்மையான விழிகளுடன் தனது கணீர் குரலில் சொன்னான் விஜய். உடனே தன் இடுப்பை பிடித்து கொண்டு எழுந்து நின்ற அனாமிகா தரையில் கிடந்த துண்டை எடுத்து தன் மீது அவசர அவசரமாக சுற்றி கொண்டு, போதும் விஜய், இன்னும் என்னை எத்தனை நாளைக்கு இப்படியெல்லாம் பேசி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்க போற? நானும் மேல இருக்கிற ஃபீலிங்ஸ்ல இதையெல்லாம் இத்தனை நாளா பொறுத்துக்கிட்டே இருந்தேன். அதுக்குன்னு நீ என் கேரக்டரை ரொம்ப அசிங்கப்படுத்துற. இதுக்கு மேலயும் என்னால அமைதியா இருக்க முடியாது. நான் ஒன்னும் நேத்து என் செக்ஸி ஃபிகரை காட்டி உன்னை மயக்கலாம்னு நினைச்சு ஒன்னும் அங்க வரல. நான் டீசென்டா சாரி கட்டி ஃபுல்லி கவர்டா தான் வந்தேன். உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீ ஹோட்டல் சிசிடிவி கேமரா செக் பண்ணிக்கோ. அண்ட் இப்ப கூட நீ இங்க வரப்போறன்னு எனக்கு எப்படி தெரியும்? நேத்து நான் போட்ட போஸ்ட பார்த்துட்டு நம்ம ரிலேஷன்ஷிப்பை பத்தி எல்லாரும் கொஸ்டின் பண்ணி என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க. அதான் யாருக்கும் தெரியாம இங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். நான் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு நீயா இங்க வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் என்னமோ நான் பிளான் பண்ணி பண்ற மாதிரியே சொல்ற என்று அவனிடம் கோபமாக கேட்டாள் அனாமிகா. உடனே தன் கையில் இருந்த துப்பாக்கியை சுழட்டியபடி அவளை பார்த்து நக்கலாக சிரித்த விஜய், யாருக்கு தெரியும், ஒருவேளை இது எல்லாமே உன் பிளானா கூட இருக்கலாம். நான் உன் லொகேஷனை ட்ராக் பண்ணுவேன்னு தெரிஞ்சு வேணும்னே நீ எனக்கு கால் பண்ணி என்கிட்ட பேசி என்னை இங்க வர வச்சிருக்கலாம், கரெக்டா? நான் இப்படி வர்ற டைம்ல நீ சீன் போட்டுட்டு என் முன்னாடி கூட நிக்கலாம். உன்னை எல்லாம் நம்ப முடியாதுடி. நீ யாரு, உன் ஹிஸ்டரி என்ன, உன் கேரக்டர் என்னன்னு ஆல் டீடைல்ஸ் I know என்று அவன் சொல்ல, உடனே அவனை முறைத்து பார்த்த அனாமிகா, என்ன தெரியும் உனக்கு அப்படி என்ன பத்தி? நான் கஷ்டப்பட்டு இத்தனை நாளா உன்னை ஃபாலோ பண்ணி உன் கூட பேசுறதுக்கு கொஞ்சம் நேரமாவது டைம் கிடைக்குமான்னு எவ்வளவு ஏங்கி இருக்கேன் தெரியுமா? உன்னை பாக்குறதுக்கு ஆசாசியா நான் அங்க வந்தேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி அந்த இன்டென்ஷனோட இல்ல. நீ என்ன ரொம்ப தப்பா நினைச்சிட்டு இருக்க விஜய். நான் உன்கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்றதுக்கு தான் வந்தேன். ப்ராமிஸ், என் மைண்ட்ல வேற எந்த பிளானும் இல்ல என்று உடனே சொல்லி கண்களில் கண்ணீரை வரவழைத்து நடித்தாள். ஆனால் அதற்கெல்லாம் அசராமல் அங்கே இருந்த சேரில் சென்று கால் மேல் கால் போட்டு அமர்ந்த விஜய், ஹோ நீ அப்படி வர, சரிடி, நீ சொல்றதெல்லாம் உண்மைனே வச்சுப்போம். நீ வந்த நேத்து நமக்குள்ள என்னென்னமோ நடந்துச்சு. கர்மம் எதுவும் நடந்துச்சுன்னு விட வேண்டியதுதானே. என்னதாக்கு நீ என் கூட போட்டோ எடுத்து இத ஒரு ரீசனா வச்சுக்கிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி சோசியல் மீடியாவுல போட்டு ட்ரெண்ட் ஆக்கின நான் கான்சியஸ்ல இல்லாத டைம்ல நீ கிட்டத்தட்ட என்ன யூஸ் பண்ணிருக்க. இத நான் பப்ளிக்ல ஒரு பிரஸ் மீட் வச்சு சொன்னா என்ன ஆகும்? இப்போ அந்த போட்டோவை பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு பேசுறவங்க எல்லாரும் நீ எல்லாம் ஒரு பொண்ணா இல்ல ப்ராஸ்டிடியூட்டை விட கேவலமானவளான்னு உன்னை கழுவி கழுவி ஊத்துவாங்க. அது பரவாயில்லையா உனக்கு என்று கேட்டுவிட்டு அவளை பார்த்து முறைத்தான். உடனே அவன் அருகில் சென்று அவனது கால்களை பிடித்து கொண்டு தரையில் அமர்ந்த அனாமிகா, பிளீஸ் விஜய், அப்படியெல்லாம் பண்ணிடாத. அதுக்கப்புறம் என்னால வெளியே தலை காட்ட முடியாம போயிடும். எல்லாரும் என்ன ரொம்ப கேவலமா பாப்பாங்க. என்ன இருந்தாலும் இந்த செகண்ட் வரைக்கும் நீயும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். எனக்கு இப்படி ஒரு அசிங்கம் வந்தா அது உனக்கும் தானே என்று அழுது கெஞ்ச, என்னடி லூசா நீ, உன்னை அசிங்கப்படுத்த போறதே நான் தானே, என்கிட்ட போய் அசிங்கமாயிடும்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க. உன் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்கு தான் உனக்கு இன்னைக்கு கூட ஒரு சான்ஸ் கொடுத்தேன். நான் சொல்றத கேட்டா உனக்கு என் லைஃப்ல இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம்னு கன்சிடர் பண்ணி பாக்குறேன்னு கூட சொன்னேன். பட் நான் உனக்கு கொடுத்த 2 hours time நீ மதிக்கல, என் வார்த்தையையும் நீ மதிக்கல. அப்புறம் என்ன ஹேருக்கு நீ அசிங்கப்படுறத பத்தியெல்லாம் நான் கவலைப்படணும்? உனக்கு இது எல்லாம் தேவைதான். நான் இப்பவே பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்றேன். அத மத்தவன் நம்பினாலும் நம்பாம போனாலும் எனக்கு கவலை இல்ல. பட் எனக்கு பிடிச்சு எதுவும் நடக்கலன்னு நான் எல்லாருக்கும் சொல்லணும் என்ற விஜய் அவளை உதைத்து தள்ளிவிட்டு எழுந்து நின்றான். அதன் பிறகு அவன் அவளை கண்டு கொள்ளாமல் வெளியில் நடந்து செல்ல, என்ன இவன் நிஜமாவே அந்த மாதிரி பிரஸ் மீட் கொடுக்க போறானா? அப்படி நடந்தா கண்டிப்பா எல்லாரும் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கும் அவனுக்கும் செட் ஆகலன்னு சொல்லிதான் அவன் கோர்ட்ல டைவர்ஸ் கேஸ் போட்டிருக்கான். சோ விஜய் இப்படி சொன்னா நான் என்ன அழுது கதறி அது உண்மை இல்லைன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. கோர்ட்ல எங்களுக்கு ஈஸியா டிவோர்ஸ் கொடுத்துருவாங்க. இல்ல, அப்படி நடக்க என்னால அலோ பண்ண முடியாது என்று நினைத்த அனாமிகா வேகமாக ஓடி சென்று மீண்டும் அவன் கால்களை பிடித்து கொண்டு, பிளீஸ் விஜய், அவசரப்பட்டு அப்படியெல்லாம் பண்ணிடாத. நீ சொன்னதை நான் கேட்காம இருந்தது தப்புதான். அதுக்காக எனக்கு இவ்ளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்காத. நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன். இப்ப சொல்லு, நான் என்ன செய்யணும்? அது எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன்
என்று அழுது கதறினாள். காதல் மலரும்.